வீடு பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அவளை எனக்கு மிகவும் பிடிக்கும் எழுதியவர் ஆனா கந்தசாமி வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா அருந்தவம் வாழ்வின் நடுத்தரத்தை கடந்துவிட்ட கட்டை பிரமச்சாரி துறவரத்தில் பற்றுக்கொண்ட பிரமச்சாரி இல்லை இல்லறத்தில் பற்றில்லாத பிரம்மச்சாரி ஆரோடையும் வம்பு தும்புக்குப் போகாமல் தானுண்டு தன் வேலையுண்டு என்றிருக்கிற சுபாவம் இன்று காலையில் வந்த தொலைபேசி அழைப்பு அவனது சிந்தையை சீரழித்துக் கொண்டிருந்தது முடிவுகளால் தீர்த்து வைக்க முடியாத குழப்பம் தானாக ஆறி அடங்க வேண்டிய துயரம் பேருந்தை விட்டிறங்கிய அருந்தவம் மாக்வில் பேரங்காடியை நோக்கி நடந்தான் பேரங்காடியின் உள்வீதிகளில் நடந்து வருவது அருந்தவத்துக்கு பிடிக்கும் அது அவனுக்கு மன உளைச்சலை குறைக்கும் மருந்து இந்த பேரங்காடிகள் பெரும் பணம் விழுங்கி ஒரு பொருள் வாங்க வேண்டுமென்று போறவர்கள் ஒன்றோடு திரும்புவதில்லை பலரும் பல பொருட்களை அள்ளி கட்டிக்கொண்டு கொண்டு அங்குமிங்குமாக அலைந்து கொண்டிருந்தார்கள் பேரங்காடியின் மேத்தளத்தில் ஆழ்ந்த சிந்தனையோடு நடந்து கொண்டிருந்தான் அருந்தவம் பன்மொழிகளும் செவி மோதி செல்லும் இடம் அது அவற்றுக்குள்ளிருந்து தாய்மொழியை தனித்து பிரித்தெடுக்கும் தன்மை மொழியில் பெற்றுள்ளோருக்கு பொதுவாகவே இருக்கும் அருகில் யாரோ தமிழ் பேசுவது அருந்தவத்தின் காதில் விழுந்தது பெண் குரல் நடைய தளத்தினான் அருந்தவம் அது இவன் மூளை நிறம் ஏற்கனவே பதியப்பட்ட குரல் அவளாக இருக்குமோ அவளாக இருந்தால் அவள் என்னை கண்டுவிடக்கூடாது அருந்தவம் ஒரு மறைவிடத்தில் ஒதுங்கி திரும்பினான் அவள்தான் நிசாந்தி அவள் அப்படி இங்கே அன்று ஜெர்மனி போக இருப்பதாகத்தானே கூறினாள் அவ்விடத்தை விட்டகின்ற அருந்தவம் டிமோர்டன் கோப்பியோடு ஒரு பெஞ்சில் அமர்ந்தான் உயர எழுந்த கோப்பியின் ஆவியோடு எழுந்து கலந்தன அவன் நினைவுகள் அவரவர் செய்யும் தொழில்களை சுட்டி தொழில் செய்வோரை கூப்பிடுவது ஒரு பொது வழக்கம் யார் இவர் எதை செய்தாலும் அவர்களுக்கானது ஒரு தொழில் சார்ந்த பெயர் இருக்கும் அவ்வாறானோரின் இடுகுறிப்பியர்கள் பலருக்கும் நினைவில் நிற்பதில்லை அதற்கு தேவையும் இருப்பதில்லை மீன் விற்பவர் மீன்காரர் ஆகிவிடுவார் பால் விற்பவர் பால்காரர் ஆகிவிடுவார் பூசாரியார் பரியாரியார் என்ற காரணப் பெயர்களால் காணாமல் போன இடுகுறிப்பியர்கள் ஏராளம் எங்கட ஊரில் ஒரு தையல்காரர் இருந்தவர் தொடக்கத்தில் ஆறு வச்சானோ தெரியாது அவர் எல்லோருக்கும் டெய்லர் ஆனார் மனிதன் ஐம்பது வருஷமா ஊருக்கே தச்சு போட்டிருக்கும் ஆனா கடைசி வரைக்கும் அவற்றை சொந்த பேர் யாருக்கும் இல்ல இது என்ன பெரிய குற்றமே நான் அதை சொல்ல வரே இல்ல வயசோடு சேர்த்து மனிதருக்கு பல பருவங்கள் வார மாதிரி ஒரு காலத்துல எங்களுக்கு புலம்பெயர் பருவம் என்றொரு பருவமும் எங்களோட இணைஞ்சிருக்கிறது உங்களுக்கு தெரியும் இந்த பருவம் வந்த பிறகு வசதி இல்லாதவ குடியிருந்த வீட்டை ஈடு வச்சு இந்த கழுத்தில் காதில் மின்னணதுகளை பிடுங்கி அடவு வச்சு முன்பின் தெரியாத ஒருத்தன் காலடியில் கொட்டி போட்டு சார் அண்ண முன்னும் பின்னும் அலவியலே அவனுக்கு என்ன பெயர் வச்ச நீல் ஏஜென்சி காரன் கிட்டத்தட்ட எங்களுக்குள்ள அப்படியொரு சாதியையே நாங்கள் உருவாக்கி வச்சிருந்தோம் ஒவ்வொரு ஏஜென்சிக்காரனும் சிற்றரசர் மாதிரி உலா வந்தத அவ்வளவு லேசா மறக்கேளாது மூக்கு பேணியில சுட சுட அம்மா வச்சுட்டு போன பால் கோப்பி ஆவி அடங்கி கிடந்தது அருந்தவம் முகட்டை பார்த்தபடி அங்கங்க கட்டுவிட்டு போன ஒரு பிரம்பு கதிரையில சாய்ந்திருந்தான் அம்மா வந்து எட்டி பார்த்தாள் மகனின் மனநிலை கவலையை தந்தது வெளிக்காட்டினால் அவன் மேலும் உடைந்து போவான் தம்பி கோப்பு யாரை போச்சு சூடாக்கிக் கொண்டாரன் பதிலை எதிர்பார்க்காமல் உள்ளே போனாள் முதலில இருந்ததையும் பிந்தி பிறந்ததையும் தூக்கி விழுங்கி போட்டு பிறந்த பிள்ளை அதனால அருந்தவம் பேருக்கேத்த மாதிரி ஒரே பிள்ளை உழைக்கும் யந்திரமான கணவன் கண்மூடி கனகாலம் பத்துகள் சொல்லும்படி இல்லை விரல்களில் ஒட்டாமல் சில பருக்கியலை விழுங்கிக் கொள்ளக்கூடிய வாழ்க்கை தாய் கடும் மென உருமம் கொண்ட போர் சூழலும் பொருளாதார சிக்கல்களும் அருந்தவத்தை எங்கேயாவது வெளிநாட்டுக்கு அனுப்ப வேணும் என்ற முடிவை எடுக்க செய்தது அது கண்டே கொஞ்சத்தையும் சேமிக்கவும் செய்தாள் அருந்தவத்துக்கு இப்ப புலம்பெயர் பெறவன் கிடந்த சொத்து பத்துகளையும் அருந்தவத்தையும் ஈடு வச்சு பணத்தை புரட்டி நல்லவர் என்று ஆரோ சுட்டு விரல் நீட்டின ஒரு ஏஜென்சிக்காரனுக்கு கொடுத்தாள் கொழும்புக்கும் யாழ்ப்பாணத்துக்குமாய் பல தடவை அழிய விட்ட ஏஜென்சிக்காரனை நினைச்சு நொந்து போயிருந்த ஒரு பொழுதில அவன்கிட்ட இருந்து ஒரு தகவல் சிங்கப்பூருக்கு வரட்டாம் இந்த செய்தி அருந்தவத்துக்கு உற்சாகத்தை தரையில்லை ஊருக்குள்ளேயே அழிய விட்டவன் வெளியாலே எங்கெங்க அழிய விட போறான்னு யாருக்கு தெரியும் அதோட அம்மாவையும் தனிய விட்டுட்டு தலைக்கு நெருக்கமாய் அம்மாவந்த பெருமூச்சு நிமிந்து பார்த்தான் கலங்கிய கண்களை அவனுக்கு தெரியாமல் ஒருச்சறிந்து ஒத்தி கொண்டாள் அம்மா நீங்கள்தான் எனக்கு தைரியம் தர வேணும் நீங்களே கண்ணக் கசக்கினால் எப்படி நான் நிம்மதியா வெளிக்கிடுவன் இமைய வெட்டினால் கரையுடைக்க காத்திருக்கும் கண்ணீர் வென்றுவிடும் மெனம் வும்பியது சரோவுக்குச் சொல்லி போட்டியோ ராசா அருந்தவம் நிமிர்ந்து பார்த்தான் சரோ சின்ன வகுப்பிலிருந்து ஒண்டாய் படிச்ச ஐயர் பெட்டேன் விசேஷங்களுக்கு போய் வார அளவுக்கு குடும்ப பழக்கம் அது அம்மாவை கண்டால் ஓடி வந்து ஓட்டிக்கொள்ளும் தகப்பன் இல்லை சொந்தமாக ஒரு வைரவ கோயில் இருக்கு சரோவந்த தாய்க்காரி படு கையளவு காணியில குடியிருந்த வைரவரை சுற்றி நிறைய முட்புதர் நிலங்கள் அந்த காணிக்காரர்கிட்ட போய் நிலத்தை கோயிலுக்கு தாங்கும் ஏதோ என்னால இயண்டத தாரன் என்று அவள் இறந்தபோது பலர் காசு வாங்காமலே நிலங்களை இருந்தார்கள் கோயிலுக்கு தனி கேட்கிறேன் என்ற சரோவின்ற அம்மாவின் குரல் பலரின் காதுகளை மட்டும் பக்தர்களின் இதயத்தையும் தொட்டது இப்ப முனியப்பர் கால பைரவர் போன்ற உக்கிர தெய்வங்களை தவிர சகல சாமிகளும் வைரவருக்கு அருகில் குடில் கட்டி குடிவந்தார்கள் இதில் ஒரு தனிச்சிறப்பு பூசை செய்பவர்கள் மச்சம் மாமிசம் குடிவகையில்லா மனிதர்கள் முக்கியமாக பூநூலால் முதுகு சொரியாந்தனர்கள் இவர்களில் பெண்களும் அடக்கம் பெண்கள் அரிச்சகர்களாக வந்த பிறகு கோவிலுக்கு வரும் கூட்டம் முக்காலமும் வெரிசகட்டி நின்றது அருந்தவம் சரோவ சகோதரிய போல பார்த்தான் பழகினான் என்று பொய் அளக்கக்கூடாது பாலும் தயிரும் கடஞ்செடுத்து உடனே மிஞ்சும் வெண்ணையும் ஓருமாய் சரோ தாமரையில தண்ணீராய் தளதளத்தாள் அவள் மொழிகளால் பேசுவதை விட விழிகளால் பேசுவதுதான் அதிகமாயிருக்கும் நம்மடையாளுக்கு விழி மொழியை வாசிக்கிற பக்குவம் அப்ப வசப்பட்டிருக்கேல்ல அவள் ஐயற்பட்ட நமக்கொத்து வராது அந்த போன நினைவே வரக்கூடாது என்று விலத்தித்தான் நடந்தான் அவளை கைப்பிடிப்பவன் போன பிறப்பில் தினமும் முக்கண்டனுக்கு மூன்று வேளையும் வில்வ அரிச்சனை செய்தவனாய்த்தான் இருப்பான் பயணம் சொல்ல சரோ வீடு நோக்கி நடந்தான் வீட்டில் அவள் தனியாகத்தான் இருந்தாள் கதவைத் திறந்தவள் உள்ள வாங்கோ என்றாள் அம்மா இப்ப வந்துடுவா இருங்கோ அருந்தவம் பூசி மொழிகி வைத்த வெளித்திண்ணையில் இருந்து கொண்டான் வெளியில நல்ல காத்து வீசுது இதிலேயே இருக்கிறனே பதில் சொல்லாமல் வாசல் நிலையில் கைகளை ஒன்றி அருந்தவத்தையே பார்த்தபடி நின்றவள் இனி அப்ப என் எங்களை பார்க்க திரும்பி வருவியள் என்றாள் அவள் கண்கள் கலங்கியது போல் தெரிந்தது அது தன் பிரமையாக இருக்கும் என நினைத்து கொண்டான் இருந்தவன் இந்த கேள்விக்கு என்ன சொல்லலாம் என்று யோசிக்கிறேன் கண்ணக்கட்டி சஹாரா பாலவனத்தில் விட்ட மாதிரி இருக்கு ஆனா என்ற உள் மெனசுக்கு உண்டு மட்டும் தெரியுது உங்களை இங்கேயில்லை திருப்பியும் எங்கே இடத்துல கட்டாயம் சந்திப்பேன் அப்ப இடவெளி விட்டான் நிறந்தவன் அப்பா என்ன சொல்லுங்க ஆவலில் கன்ன கதுப்புகள் உப்ப அவனை விழுங்குபவள் போல் பார்த்தாள் அத சொல்றன் திருப்பி வருவன் அதுவரைக்கும் ஏதோ சொல்ல வந்தவன் அம்மாவை பார்த்துக் கொள்வியளோ என்றான் இனி அதுவும் என்ற வீடு என்றவள் உள்ளே சென்று சின்னப் பையை எடுத்து வந்தாள் இது எந்த அன்பளிப்பா வச்சு கொள்ளுங்கோ நீட்டினாள் தயக்கத்தோடு வாங்கியவன் சம்பிரதாயமாக இதெல்லாம் என்னத்துக்கு என்று சொல்லி முடிக்கும் முன் சுட்டு விரலை தன் உதட்டில் நிமிர்த்து நிறுத்தினாள் சிறு பிள்ளைகளை மூச்சு விடாமல் இப்படியே இருக்க வேண்டும் அசையப்படாது என்று தாய்மார் உருக்கி விரட்டுகின்ற பாவனை தாலி கட்டுற புண்ணியவான் தோளில போட்ட சால்வையோட இவளோடு போக இயலாது இடுப்பில சுத்திக் கொண்டு பின்னாலதான் போக வேண்டி வருமோ இவள்தான் மெனசி என்றால் பின்னால முந்தானிய பிடிச்சு கொண்டும் போகலாம் இன்னும் அவளை பார்த்துக் கொண்டிருந்தால் ஏதும் ஆகிவிடலாம் நான் போயிட்டு வரேன் போய் சேர்ந்தவுடனே கடிதம் போடுவேன் பதில் போட வேணும் என்றபடி புறப்பட்டான் அவன் சுவாசப்பை சுமையேறிய உணர்வை ஏற்படுத்தியது திரும்பி அவள் முகத்தை பார்த்தான் அதில் தான் எத்தனை பாவங்கள் பாவனைகள் அப்படியே ஓடிச்சென்று சென்று அவளை அள்ளி அணைத்து உதடுகள் உரச அடே நாயே உருப்படுற பார் என்று உள்மனம் உலுக்க அவளை பார்த்துவிட்டு கையசைத்து தன் வழி நடந்தான் அவன் உருவம் மறையும் வரை அவள் வாசலில் பார்த்திருந்ததை அருந்தவம் அறியமாட்டான் கையில காசுபணம் சேர்ந்தவுடனே சரோவன் அம்மாவோட பேசி அவளை கட்ட வேணும் அவன் மனசுக்குள் சரோ விஸ்வரூபம் எடுக்க தொடங்கியிருந்தாள் முதல் தடவையாக ஏறி தான் கால் பதித்த முதல் வெளிநாடு என்ற பெருமையை சிங்கப்பூருக்கு கொடுத்தான் அறிந்தவம் ஏஜென்சிக்காரன் கொடுத்த அறிவுரைகளின்படி டாக்ஸிக்காரன் உதவியோடு செல்ல வேண்டிய இடத்தை இலகுவாக கண்டுபிடித்தான் அரந்தவம் சிங்கப்பூரில் இருபத்தி நாலு மணி நேரமும் இந்திய தெத்து தமிழும் இலங்கையின் சுத்த தமிழும் புணர்ந்து வாழும் சிரங்கோன் வீதிக்கு அருகில்தான் அந்த இடம் இருந்தது அந்த இடம் எப்படி இருக்குமென்ற எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் கதவை தட்ட கருத்து தடித்த உருவம் ஒன்று கதவை திறந்தது கதவினூடை புறப்பட்ட காற்று அருந்தவத்தின் முகத்தை கழுவ நானாவித நாற்றங்களால் திணறிப்போனான் அருந்தவம் திறந்தவர் நீங்கள் அறந்தவன் தானே ஏஜென்சிக்காரர் தகவல் தந்தவர் வாங்கோ இங்க நாங்கள் பதினஞ்சு பேர் இருக்கிறோம் உங்களோட பதினாறு நான் தான் இந்த வீட்டுக்கு இப்போ பொறுப்பு ஆறு மாசமாயிருக்கிறேன் ரெண்டு கிழமை முடிய கா மலேசியா போயிட்டு வர வேணும் பலருக்கும் சொல்லிய பழக்கம் போல மெனப்பாடம் செய்து சொல்வதை போல ஒப்புவித்தார் சதுரமாய் ஒரு நீள் மண்டபம் உள்ளே புகை மண்டலம் பீதி புகை சுருட்டு புகை அடுப்பு புகை அடுப்பில் பாலை விறகை திணிக்கும் பொழுது எழும் மனம் பனம்பாளிய பிளந்த குரும்பியை எரிக்கும் பொழுது எழுகின்ற பன்னாட்டு மணமென எல்லாம் கலந்த மனத்தை அவன் சுவாசம் இனம் பிரித்து பார்த்தது உள்ளே நிறைய இவனியொத்த இளவட்டங்கள் குழுக்களாய்க் இருந்தபடி சூட்டாடி கொண்டிருந்தார்கள் பலர் வாய்களில் கொள்ளிக்கட்டைகள் புகைந்து கொண்டிருந்தன யாரோ ஒருவன் வந்தான் அன நல்வரவாகட்டும் பையாங்க வையுங்கோ அங்க பாருங்கோ சுருட்டி கிடக்கிற பாய் அதுதான் உங்களோட மாறுபடாமல் கவனமாய் பாவிக்க வேணும் கிழிந்து கிடந்த பாயின் ஊட்டைக்குள்ளால் அழுக்கு தலையணையின் நுனி எட்டி பார்த்தது அண்ணன் இங்கே எல்லாம் டேர்னின் படிதான் நடக்கும் நீங்கள் சமைக்க வேணும் வீடு குளியலறை எல்லாம் துப்புரவாக்க வேணும் உங்களோட டேர்ன் வரைக்க சொல்லுவோம் பக்கத்தில் எங்களை மாதிரி பிள்ளைகள் இருக்கினோம் இசகு பிசகாய் ஏதுமாயிடக்கூடாது விளங்கிச்சே அண்ணே என்று கண்டிப்பும் நக்கலும் கலந்த நடையில பேசினான் வந்தவன் இங்கு மனித முகங்கள் அடிக்கடி வருவதும் போவதும் நடைமுறைதான் ஆனால் பத்தோடு பதினொன்றாக அங்கு ஒன்றிவிட மென ஒப்பவில்லை ஏஜென்சிக்காரன் அங்கே இல்லை விசாரித்து பார்க்கலாமென்றால் விளக்கம் தரும் நிலையில் யாரும் இல்லை பாம்பு தின்னிற ஊருக்கு போனால் நடுத்துண்டு கண்டு நிற்க வேணும் என்று அம்மா சொல்வது நினைவுக்கு வந்தது அந்த சூழலை பழகிக்கொள்ள போராடினான் அருந்தவத்தின் படிப்பும் பக்குவப்பட்ட பண்பும் மற்றவர்களிடத்தில் இருந்து அவனை வேறுபடுத்தி காட்டியது சில நாட்களில் பலரும் அருந்தவத்தோடு நட்போடும் மதிப்போடும் பழக்க தொடங்கியிருந்தார்கள் சூழலும் பழக்கப்படத் தொடங்கியிருந்தது அருந்தவம் அடிக்கடி வெளியே போய் வரும் போது பெண்கள் இருக்கும் வீட்டு வாசலை பார்க்க தவறுவதில்லை அடிக்கடி அந்த வாசலால் போய் வரும் பெண்களும் இந்த பக்கமாய் பார்ப்பார்கள் சிலருக்கு சிலரோடு தொடர்பும் இருந்தது கையில் இருந்த காசு கரைந்து கொண்டிருந்தது ஏஜென்சிக்காரன்ற அசுமாத்தையே காணும் சோர்ந்து போகும் போதெல்லாம் மனசுக்குள் சரோ தோன்றி தாலாட்டு பாடிவிட்டு போவாள் நல்ல வெயில் நேரம் செரங்கூன் வீதியில் சனக்கூட்டத்தை விலக்கி நடந்து கொண்டிருந்தான் தீரா தாகம் வாட்ட ஒரு பழச்சாறு விற்கும் கடைக்கரைகள் நின்று பேசை திறந்தான் இருக்கும் பணம் ஜூஸ் குடிக்க காணாது கடைக்காரர் தமிழ்நாட்டுக்காரர் வெட்கத்தை விட்டு தண்ணீர் கிடைக்குமா என்று கேட்க இந்தாங்கோ இந்த ஜூஸை குடியுங்கோ என்று ஒரு கை அருந்தவத்தை நோக்கி நின்றது திரும்பினான் பெண் தமிழ் பெண் யாழ்ப்பாண தமிழ் பெண் இல்ல நீங்க நான் இங்க உங்களுக்கு பக்கத்து விடுறான் உங்களோட ஏஜென்சி தான் எனக்கும் உங்களை அடிக்கடி கண்டிருக்கிறேன் முதலீ இதை குடியுங்கோ வாங்கி மடக்கின குடித்து முடித்தான் அருந்தவன் இருவரும் பேசிக்கொண்டே நடந்தார்கள் ஏஜென்சிக்காரன கண்டுபிடிக்க இல்லாமல் கிடக்கு உங்களுக்காவது கிடைக்கிறாரோ எனக் கேட்டான் அருந்தவம் உங்களைப் போல ஆம்பிளியலால முடியாதத எங்களால் எப்படி அப்படி சொல்லக்கூடாது பெண்கள் என்றால் பேயும் கரெக்ட் கட்டாயம் கண்ணீர் விடும் மனுஷர்களுக்குத்தான் கண்ணீர் வத்தி கனகாலமா போச்சு நான் இருக்கிற ரூமுக்கு போன மாத வாடகை இன்னும் கொடுக்காததால வீட்டுக்காரன் மெனசி பேயரைஞ்ச மூஞ்சியோடு தெரியுது இன்றைக்கு தான் காசு வந்தது எடுத்து கொண்டு வாரன் உங்களுக்கு எப்படி எல்லாம் ஒழுங்கா கிடைக்குதோ ஒரு பெண் தானா வந்து கதைக்கிறாள் ஒளிவு மறைவில்லா வெளிப்படையான பேச்சு நான் பொய் சொல்லக்கூடாது அம்மா அடிக்கடி சொல்லுவா பொய் சொல்றவ வாய்க்கு பொரியும் கிடைக்காது உண்டு உண்மையை சொன்னா உங்களுக்கு பக்கத்தில் நிற்கிற இந்த ரெண்டு காலடி மண் தான் இப்போதைக்கு அதுவும் உங்களுக்கு சொந்தம் இல்லை இந்த இடத்தை விட்டு போனால் வேறு ரெண்டு கால்கள் அதில் வந்து நிற்கும் நடந்து கொண்டிருந்தார்கள் எதை பேசுவது கதைப்பதற்கான சொற்களும் இல்லை உங்கள் பெயர் என்ன பதிலுக்கு அவள் இமைகளால் படப்படுத்தாள் பேரை தெரிந்து கொள்றது பெரிய பிள்ளையா உங்களை எப்படி கூப்பிடுறது என்று தெரியல அதுதான் ஏன் கூப்பிட வேணும் நான் தான் பக்கத்திலேயே நிக்கிறேனே இது என்னடா வெல்லடி வழக்கு இல்ல உங்களோட பேரை தெரிஞ்சு கொள்ளுவோம் என்று கேட்ட நான் தெரிஞ்சு கொண்டு என்ன செய்ய போறீர்கள் புட்டவிக்கலாம் இடியப்பம் புளியலாம் தோசை சூடலாம் ஏன் உப்புமா கூட கிண்டி பார்க்கலாம் அவனுக்குள் நக்கல் சொற்கள் பல நெட்டி முறித்தன இந்த சிங்கப்பூரில ஆரோ ஒருத்தி தானாய் வந்து கதைக்கிறாள் எந்த அவசரத்தால அதை அள்ளி மூடக்கூடாது உதட்டில் ஒரு மென் நகையை நெளிய விட்டான் அவள் முறைத்தாள் நான் சீரியஸாக சொல்றேன் நீங்கள் எழுக்கிறீள் அழகிய அவள் விழிகளில் சினம் சிந்தியது அது போலியா உண்மையா என உரைத்து பார்க்க உபகரணங்கள் கைவசம் இல்லை கொஞ்சம் விட்டு பிடிப்பாம் எட்டு மூலை கொடியையே முகில்களை தாண்டி பறக்கவிட்ட கைகள் இவை இதைத்தாண்டி எங்கே அத்த நீ போக போறாய் உங்களோட பேரை வச்சு கன விஷயங்கள் செய்யலாம் பாருங்கோ உதாரணத்துக்கு எரும மாட்டில பால் கறக்கலாம் எனக்கு சிரிப்பே வேற இல்லை இதுக்கு பாருங்கோ நகைச்சுவ உணர்வு எள்முனி அளவாவது இருக்க வேணும் உணர்வுகள் உலர்ந்த உள்ளத்தில் சாம்பல் தான் பூத்திருக்கும் சாமந்திப்போ மலராது நின்று பார்த்தாள் நிசாந்தி நல்ல பெயராச்சே அதை அத சொல்ல ஏன் இவ்வளவு பிடுங்குபாடு சரி இதுல கொஞ்சம் காசை வச்சுக்கொள்ளுங்க தாங்கோ ஐம்பது டாலரை அவன் கையில் விட்டு நிசாந்தி ஆகின்றாள் பிறகு சந்திக்கிறது ஒவ்வொரு நாளும் முஸ்தாபா கிடைக்கும் பின்வந்த பல மாலை நேரங்களில் முஸ்தாபா கடை ஒன்றல் இவர்களுக்கு கதை பேசும் களமாகியது ஒருநாள் பேசிக் கொண்டிருக்கும் போது நிசாந்தி அருந்தவத்தின் கையை பற்றினாள் நான் நேராவை கேட்கிறேன் எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு என்ன கல்யாணம் முடிப்பீங்களா இதை அருந்தவம் எதிர்பார்க்கவில்லை தான் நல்ல நட்பு என்ற எல்லியை தாண்டி நிசாந்தி அருந்தவத்தின் அகப்பரப்புக்குள் கால் வைக்க முயன்றிருக்கிறாள் தான் சரோ அங்கே இருக்கிறாளே ஆனால் சரோ தன் காதலை வெளிப்படுத்தவில்லை இவள் வெளிப்படுத்துகிறாள் அருந்தவம் கைகளை உதறவில்லை ஆனால் முகத்தில் உணர்ச்சிகளை வெளிக்காட்டாமல் வேறு எங்கோ பார்த்தான் நிசாந்தி நல்லவள்தான் வெளிப்படையானவள் ஆனால் ஆனால் சரோவே உயர்ந்து நின்றாள் நிசாந்தியின் கையை சற்றே விளக்கினான் நிசாந்தி என் மனசில இன்னொருத்தி இருக்கிறாள் நான் நல்ல தான் பழகின நான் அந்த எல்லைய நான் இன்றைக்கு இல்லை அதையே எனக்கு முதல்ல சொல்ல இல்லை சொல்ல வேண்டிய தேவை வேற இல்லை என்ன மன்னிச்சு கொள்ளுங்கோ நான் நாளைக்கு ஜெர்மன் போறேன் உங்களை என்னால விழக் இயலாது திருப்பி நான் சந்திக்கையும் இத கேட்பேன் அருந்தவம் எங்கோ பார்த்து கொண்டிருந்தான் நிசாந்தி போய்கொண்டிருந்தாள் அதற்கு பின் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகுதான் அருந்தவம் கனடாவுக்கு வந்து சேர்ந்தான் இடையே அம்மா தவிர யாரோடும் தொடர்பு இல்லை ஊரில் அம்மா வாங்கிய கடனின் வட்டி வானளவாக வளர்ந்திருந்தது அல்லும் பகலும் அயராத உழைப்பு அவ்வப்போது சரோவுடன் கடிதத் தொடர்பு தன் அன்பை வெளிப்படுத்தி கடிதங்கள் எழுதினாள் சரோ இவன் காதலும் கடிதங்களில் கரைபடியாமல் படந்திருந்தது இப்படியே சில ஆண்டுகள் உருண்டிருக்கும் சரோவை மனதில் கொண்டு தாய் நாட்டுக்கு போய் வர நினைத்தான் அருந்தவம் ஒருநாள் அம்மா தொலைபேசி தொடர்பில் வந்தாள் சரோவுக்கு திருமணமாகிவிட்டது என்ற குண்டை தூக்கி அருந்தவன் தலையில் போட்டாள் இருவர் உறவும் அரசல் புரசலாக தாய்க்கும் தெரிந்தே இருந்தது அவளும் அதை விரும்பியிருந்தாள் ஆனால் சாதி தகுதி குறுக்கே நிற்கிறதே யாரோ யாழ்ப்பாண கோயில் குருக்களின் மகனாம் நல்ல வசதியாம் என்றாள் தாய் அந்த செய்தியோடு அவன் ஊர் திரும்பும் ஆசையும் உடைந்து போனது ஸ்பான்சரில் கனடா வந்த அவன் தாய் கடந்த இருபது வருடமாக கெஞ்சிக் கொண்டிருக்கிறாள் திருமணம் வேண்டாம் என்ற படிவாதத்தில் இருந்து அருந்தவம் இறங்கவே இல்லை இன்று காலையில்தான் அந்த தொலைபேசி வந்தது எடுத்ததும் மறுமுனையிலிருந்து அழும் குரல் இவன் யார் என்று கேட்ட கேள்விக்கு பதிலில்லை மீண்டும் அழுகுரல் ஆரெண்டு சொல்லுங்கோ நான் போனை வச்சிடுவேன் என்று சொல்ல மறுமுனையிலிருந்து நான் சரோ என்ற சொற்கள் தளதளத்தன அறிந்தவம் ஆடிப்போய்விட்டான் அவனுடைய உணர்வுகள் உறுப்புகள் எல்லாமே ஒரு கணம் இயக்கத்தை நிறுத்தி பின் இயங்கியிருக்க வேண்டும் அவள் இப்போது விதவை தமிழ்நாட்டுக்கு சென்ற அவள் கணவன் விபத்தில் இறந்து போனான் நீண்ட காலத்துக்கு பின் பிறந்த பன்னிரண்டு வயது மகன் ஏதோ ஒரு வழியில் தொலைபேசி எண்ணை பெற்று அருந்தவத்தை அழைத்திருக்கிறாள் இந்த பெரும் பாரத்தோடுதான் அங்காடிக்குள் நுழைந்திருந்தான் அரந்தவம் குடித்து முடிக்காத பாதிக்கோப்பி ஆரை போயிருந்தது நீங்கள் அறந்தவன் தானே குரல் கேட்டு நிமிந்தான் எதிரே நிசாந்தி அவன் அனுமதி இன்றியே முன்னிருக்கையில் இருந்தாள் நீங்கள் கனடாவில தான் இருக்கிறீர்கள் என்று அறிஞ்சன் பெரிய மாற்றம் இல்லை வயதின் முதிர்ச்சி சிறிதாக முகத்தில் தெரிந்தது நீங்கள் இங்கே எப்படி தான் இப்ப ஒரு மாசமா இங்க மென்மையாய் பொன்னகை தான் இறந்தவன் அண்டைக்கு விட்ட இடத்துல இருந்து தொடங்கலாமா என்ன நான் இன்னும் கல்யாணம் செய்ய இல்லை ஏன் உங்களை தெரிஞ்சதால என்ன ப்ரொப்போஸ் பண்ணின ஒவ்வொருத்தரையும் உங்களோட ஒப்பிட்டேன் ஒருத்தரும் கிட்டவரே இல்லை நிசாந்தியை உற்று பார்த்தான் அரந்தவம் என்ன கல்யாணம் செய்கிறீங்களா மீண்டும் அதே வெளிப்படை இல்ல முடியாது அன்றைய தயக்கம் அருந்தவத்திடம் இன்று இல்லை எனக்கு தெரியும் நீங்கள் இன்னும் கல்யாணம் கட்ட இல்ல வியப்பும் சற்று சினமும் கலந்த பார்வையோடு அழுத்தமாயே அவளை நோக்கினான் இல்லை எனக்கு கல்யாணம் முடிஞ்சது பொய் உங்களோட ஒரு ஃப்ரெண்டை நேற்று ஒரு கல்யாண வீட்டில கண்டனான் அவர் சொன்னவர் அவர் அப்படி சொல்லியிருந்தால் அது சரி ஆனா எனக்கு கல்யாணம் ஆயிற்றுது அப்ப பிண்டைக்கு விடிய ஆரிய கோப்பவளையை குப்பைக்கூடைக்குள் எறிந்துவிட்டு கொண்டிருந்தான் அருந்தவம் இப்போது அவன் நடையில் தளர்ச்சி இல்லை. நன்றி